எப்பயாச்சும் தற்குறி மாதிரி பேசுனா பரவாயில்ல, எப்பயுமே தற்குறி மாதிரி பேசுனா என்ன வாசு பண்றது? ஆனா இதை தற்குறின்னு சொன்னா மட்டும் இவங்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு அப்படியே வந்துடும். நான் தற்குறி இல்லை, எனக்கும் கொஞ்சம் அறிவு இருக்கு அப்படின்னு எங்கேயாச்சும் ப்ரூவ் பண்ண கொஞ்ச நாளும் ட்ரை பண்ணணும்ல சார். ஆனா அதுக்கான அறிகுறி எங்கேயுமே தெரிய மாட்டேங்குது. நானும் எனக்காக சேர்ந்திருக்க இந்த கூட்டமும் தற்கூரி தான், அதுவும் திருந்தாத தற்கூரி தான் திரும்ப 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 ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு சார். இப்ப இங்கிலாந்துக்கு போயிட்டு ஈரோட்டோட பெருமையை பத்தி பேசுனா அதுல ஏதாச்சும் ஒரு லாஜிக் இருக்குது. ஈரோட்டுக்கு வந்து ஈரோட்டுக்காரங்கிட்டயே ஈரோட்டோட பெருமையை பத்தி பேசுறதுல என்ன லாஜிக் இருக்குது? இப்ப திடீர்னு எவனாச்சும் ஒருத்தன் நம்ம வீட்டுக்குள்ள வந்து உனக்கு உங்க அப்பா பேர் தெரியுமா, உனக்கு உங்க அம்மா பேர் தெரியுமா, உங்க தாத்தா பேர் தெரியுமா உனக்கு அப்படின்னு எவனாச்சும் ஒருத்தன் நம்ம கிட்ட கேட்டா அவனை நம்ம எப்படி பார்ப்போம்? ஈரோட்டுக்கு போய் ஈரோடுனாலே மஞ்சள் தான். இப்ப நாங்க என்ன ஈரோட்டில் ஹெலிகாப்டர் தயாரிக்கிறாங்க என்ன சொன்னோம்? இல்லை ஈரோட்டில் ஏதாச்சும் அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்கன்னு சொன்னோம்மா? யோசிச்சு பாருங்க சார். அடுத்து இன்னொன்று யாருக்குமே தெரியாத இன்னொரு விஷயம், ஈரோடுனாலே பெரியார் தான்ப்பா. இப்போ நாங்கள் என்ன பெரியார் என்ன பக்கிங்கம் பேலன்ஸில் பிறந்தாருன்னா சொன்னோம்? இல்லை ஈரோட்டுக்கு வந்து காந்தியும் காரல் மார்க்ஸும் ஈரோட்டில் தான் பிறந்தாங்க நாங்கள் எங்கேயாச்சும் வந்து பேசியிருக்கோமா? இல்லை ஏதாச்சும் வரலாற்று ஆவணங்களை எடுத்துக்கொண்டாந்து இப்போ இந்த திருப்பரங்குன்ற மலையில தீபத்தூண்னு சொல்லி கிளப்பி விட்டுருக்காங்க இல்லை, அந்த மாதிரி எதையாச்சும் ஒன்று நாங்கள் கிளப்பிட்டோமா என்ன? இவர் பேசுறதெல்லாம் பார்க்குறப்ப ஏதோ அரசியல் தலைவர் பேசுகிற மாதிரியே ஃபீல் கிடையாது, ஏதோ ஒரு டூரிஸ்ட் கைடு மாதிரியே இருக்கு. இந்த டூரிஸ்ட் கைடு கூட அந்த ஊருக்கு எவனாச்சும் புதுசாக ஒருத்தன் வந்தான்னா அவனுக்கு விளக்கி சொல்லுவேன் அதோட பெருமையை. இவர் அந்த ஊர்லேயே இருக்கிறவன்ட்ட போயிட்டு அவங்ககிட்ட வந்து புதுசா சொல்ற மாதிரி அதை சொல்லிக்கிட்டு இருக்காப்புல.
மஞ்சள் மஞ்சள். பொதுவா நல்ல காரியங்கள் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் எடுத்து வச்சுதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுல கூட நம்ம அம்மா, அக்கா, தங்கைகள் நமக்காக நாம நல்லா இருக்கணும்ன்றதுக்காக மஞ்சள் புடவை கட்டிக்கிட்டு தான் வேண்டிக்குவாங்க. அப்படி அந்த மஞ்சள்னாலே ஒரு தனி வைப்பு தாங்க.
தலைவருக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்க ஆசைப்படுறேன், ஒன்றும் கிடையாது. நீங்க கத்தி பேசுறதுனால நீங்க பேசுறதெல்லாம் கரெக்டுன்னு ஆயிடாது. கொஞ்ச நாளும் புத்தியை வச்சு யோசிச்சு ஏதாச்சும் ஒன்று பேசணும். நமக்கு தான் அதுக்கு வழி இல்லையே. அட்லீஸ்ட் இருக்கிறவனையாச்சும் கூட வச்சுக்கிட்டு கொஞ்சம் நம்மளை டெவலப் பண்ணணும். பூராமே அண்டர் டெவலப்மெண்ட்டாக போயிட்டு இருக்கு. இடையில கடந்து எவ்வளவு உளறி இருக்காரு தெரியுமா? அதைத்தான் இப்ப பார்க்க போறோம். பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. நான் இது வரைக்கும் தலைவர் விஜய வெறும் தற்குறின்னு மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அவரு பயங்கரமான ஒரு குருட்டு தற்குறி அப்படின்றது ஈரோட்டு பேச்சுக்கு அப்புறம் தான் விளங்குச்சு. பட் இருந்தாலும் தலைவர் விஜய்க்கு நம்மெல்லாம் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். என்னடா அதையும் சொல்ற இதையும் சொல்ற, ஒன்றும் இல்லைப்பா, அவருக்கே தெரியாம அவர் நமக்கு பெரிய உதவி ஒன்று பண்ணிட்டு போயிருக்கார். அதான் என்னைக்கு ஒருத்தன் வந்து நம்மக்கிட்ட நீ எனக்கு ஒண்ணுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி நம்மளை கை காட்டி பேசுறானோ அன்னைக்கு இதெல்லாம் நான் உனக்கு பண்ணியிருக்கேன் ராஜா, உனக்கு மறந்துருச்சு. அதான் மறந்துருச்சு. இதுக்கு பேர் வந்து சொல்லி காட்டுறதோ குத்தி காட்டுறதோ கிடையாது. அதான் நம்ம செஞ்சதை அவங்க மறந்துட்டாங்க, அவங்களுக்கு நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியது நம்மளோட கடமை. அப்படி நம்மளை வந்து நான் மறந்துட்டேன், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஓப்பனா ஒத்துக்கிட்டு ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்காரு. அந்த ஈரோட்டு பேச்சோட அந்த அவுட்புட்டு அதுதான் வச்சுக்கங்களேன். என்னைக்கு நீங்க போயிட்டு பாண்டிச்சேரியில ரேஷன் கடையே பாண்டிச்சேரியில கிடையாது அப்படின்னு கூச்சமே இல்லாம பேசுனீங்களோ அன்னைக்கே உங்களோட பொலிட்டிக்கல் அறிவும் பொது அறிவும் எந்த அளவுக்கு பறந்து விரிஞ்சு இருந்திருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால உங்களை சொல்லி ஒரு தப்பு இல்லை உங்களுக்கு. ஏன்னா எப்பயுமே எழுதி கொடுக்கறத அப்படியே படிச்சு எமோஷனலா படிக்கிறது மட்டும்தான் உங்க வேலையா இது வரைக்கும் இருந்துகிட்டு இருந்துச்சு. திடீர்னு உங்களை வந்து அப்படியே வந்து கேரக்டர் மாற சொன்னா எப்படி உங்களால மாற முடியும்? யோசிச்சு பாருங்க. இப்ப காளிங்கராயன் அணையை பத்தி அவர் பேசினாரு, அணைக்கட்டு, அந்த மாதிரி எதையுமே இவங்க செய்யவே இல்லை. இது அதாவது இந்த என்டையர் திராவிட அந்த ஆட்சி, அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், என்டையர் திராவிட ஆட்சி தமிழ்நாட்டை கெட்டு குட்டி சவராக்கிருச்சு. ஒன்றும் இல்லை. ஆனால் தலைவர் இவர் கலைஞர் இருக்கார்ல, கலைஞர் இது வரைக்கும் எவ்வளவு அணை கட்டியிருக்காருன்னு ரொம்பலாம் நீங்கள் தேட வேண்டாம், கூகுளில் போட்டால் போதும். கூகுளில் போட்டால் கலைஞர் கட்டிய அணைகள், கலைஞர் ஆட்சியில் கட்டிய அணைகள் நாற்பத்தி ரெண்டு அணைகள் இது வரைக்கும் கட்டியிருக்காரு. நீங்கள் போனீங்க இல்லைங்களா ஈரோடு, அந்த ஈரோட்டில் ஒரு அணை இருக்கு. அங்கே உங்களை எழுதி கொடுத்தவங்களுக்கு இதையெல்லாம் எடுத்து பார்க்க. ஆனால் எனக்கு ஒன்று தான் புரியல, ஒரு இது எப்பயுமே அவங்க வந்து அந்த ஒரு ஒரு கூட்டத்துக்கு இன்னொரு கூட்டத்துக்கு ஒரு போதுமான இடைவெளி விடுவாங்க. அதான் ஒரு குழந்தைக்கு அடுத்த குழந்தைக்கு இடையில ஒரு இடைவெளி இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வந்து டைம் எடுத்துப்பாங்க. இது கொஞ்சம் அவசர கூட்டன்றதுனால அவங்களால அதை எதையும் ப்ரிப்பேர் பண்ண முடியாமல் போச்சு போல. அங்கேயே குந்தேரி பள்ளம்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு அணை இருக்கு, அதுவும் டாக்டர் கலைஞர் கட்டினது தான். நிறைய அதிமுகவும் சரி திமுகவும் சரி தமிழ்நாட்டுக்கு நிறையா பண்ணியிருக்கு. ஒண்ணுமே பண்ணலைன்னு வாய் கூசாம பொய் சொல்லியிருக்கே பத்தியில. இடையில நீங்க சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் அந்த டிராப் அவுட், ஸ்கூல் பிள்ளைங்க இடைநிற்றல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்கூல் பிள்ளைங்க இடைநிற்றல் வந்து ரொம்ப அதிகமாக தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் இருக்கு. உண்மையிலே ஏழு பர்சன்ட் இருக்கு. அதை இப்போ இப்போ உடனே வந்துடுவாங்க, ஆமாம் ஏழு பர்சன்ட் இருக்கு, அதைத்தான் எங்கள் தலைவர் சொன்னார். அந்த ஏழு பர்சன்ட் ஒன்றுலேருந்து ஏழாச்சா பதினாறுலேருந்து ஏழாச்சான்றது தெரிய வேண்டாமாடா? விட்டுட்டு போகிறப்ப ஆட்சி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வர்றப்ப தமிழ்நாட்டோட அந்த இடைநிற்றல் அப்படின்றது பதினாறு சதவீதமாக இருந்தது. அம்மா அவங்க கையில கொடுத்துட்டு போறப்ப, ஐயா கையில கொடுத்துட்டு போறப்ப அது வெறும் ஏழு சதவீதம் தான். ஐயா எடப்பாடி கையில கொடுத்துட்டு போறப்ப அது இருபத்தொன்னு. ஐயா எடப்பாடி உட்கார்ந்து அப்படியே பயங்கரமா பொற்கால ஆட்சி பண்ணார் இல்லையா? அந்த பொற்கால ஆட்சியில அந்த இடைநிற்றல் அப்படின்றது பதினாறு சதவீதமா உயர்ந்துருச்சு. நாலு வருஷமா படாத பாடுபட்டு வீடு வீடா போயிட்டு எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்து, ஒன்றும் இல்லை, காலை உணவு திட்டம், இந்த தமிழ் புதல்வன் திட்டம், அப்புறம் இந்த புதுமை பெண் திட்டம், இதையெல்லாம் கொண்டு வந்து ஒரு பையனும் ஸ்கூலுக்கு லீவ் எடுக்காம சேர்க்காம இடையில நின்று வேலைக்கு போகாம எவ்வளோ தூரம் பசங்களை என்கேஜாக வைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் என்கேஜாக வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு பதினாறு ஏழு பர்சன்டாக கொண்டாந்து கம்மி பண்ணி வச்சிருக்காங்க. பதினாறு இதெல்லாம் நீங்க பெருசா நீங்க போய் இதுக்கு அரசியல் ஞானன்றதே வேண்டாம். ரெகுலரா அரசியலுக்கு வரணும்னு நீங்க ரெண்டு வருஷமா வந்து நீங்க கட்சி ஆரம்பிச்சு உட்கார்ந்துருக்கீங்க. அந்த இடைப்பட்ட கேப்ல எவனையாச்சும் ஒருத்தர் நியூஸை படிக்க சொல்லி கேட்டா போதும். எல்லா நியூஸையும் நீங்க பொது நாட்டு நடப்பு அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம். தமிழ்நாடு கவர்மெண்ட் என்னென்ன பண்ணி இருக்குது இதெல்லாம் வந்து நம்ம வெறுமனே கவர்மெண்ட் இங்க இருக்கிற கவர்மெண்ட் எடுத்து சொன்னது இல்லை, ஒன்றிய அரசு எடுத்து சொன்னது. ஒன்றிய அரசு தெல்ல தெளிவா குறைச்சிருக்கு. தமிழ் இந்தியாவிலே நாம கவலைப்பட வேண்டாத ஒரு மாநிலம், அதை டெவலப்மெண்ட் பண்ணணும், அதை வந்து மேலே தூக்கி கொண்டு வரணும், அதை வந்து எப்படியாச்சும் வந்து இது பண்ணணும், அதை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு கவலைப்படாமல் இருக்கிற ஒரே ஒரு ஸ்டேட்டு தமிழ்நாடு மட்டும்தான். எல்லா விதத்துலையும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸில் இது ஒன்றிய அரசோட வாக்குமூலம். ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், ஒன்றும் இல்லை. இப்போ இந்த டெவலப்மெண்ட் இல்லை டெவலப்மெண்ட் இல்லைன்றீங்கள, ஐடி பார்க்கில் ஆரம்பித்து, இது இண்டஸ்ட்ரி சிப்காட்டில் ஆரம்பித்து, அப்புறம் தொழில்துறை இந்த இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ் ஆரம்பித்து, இது எல்லாத்துலேயுமே ஒரே நேரத்தில் மேலே தூக்கி போயிட்டு ஒரே சீராக அதை மெயின்டைன் பண்ணிட்டு அப்ஸ் அண்ட் டவுன்லாம் இல்லை, ஒன்லி அப்பு மட்டும். இதை சொன்னது ஒன்றிய அரசு. அப்புறம் இந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் எடுத்து மூணு நாங்கன்னு சொன்னீங்கல்ல,
வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னோம். உடனே எங்க ஆட்சியிலே எல்லாரும் டிகிரி படிச்சு முடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அது உண்மைனா ஸ்கூல் லெவல்லயே டிராப் அவுட்ஸ் அதிகமானது யாரோட ஆட்சியிலங்க? பசங்க பிள்ளைங்க யாரும் ஸ்கூல்ல சேரலன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு two hundred and seven government schools மூடுனது யாரோட ஆட்சியிலங்க?
இதுல கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு டிராமா வேற.
எண்பத்தஞ்சாயிரம் ஸ்கூலு. அந்த எண்பத்தஞ்சாயிரம் ஸ்கூலில் எது தெரியுமா ஹையஸ்ட்? மத்திய பிரதேஷ் ஹையஸ்ட். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ஸ்கூல்ஸை மத்திய பிரதேசத்தில் மூடியிருக்காங்க. யூபியில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஸ்கூல், அது பெரிய நியூஸ் ஆச்சு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதெல்லாம் நாங்கள் இது பண்ணிட்டு தனியாரோட வந்து நாங்கள் டைஅப் வச்சுக்கிறோம் நாங்க. யூபியில் அதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் எத்தனை ஸ்கூல் டைஅப் ஆச்சு, எத்தனை ஸ்கூல் வந்து மாணவர்கள் வந்து அகாமடேட் பண்ணாங்க. ஏன்னா ஒரு ஸ்கூலுக்கு இங்கே தமிழ்நாட்டில் காமராஜர் ஐயா ஆரம்பிக்கிறப்ப ஸ்கூலுக்கு ஒரு ஸ்கூலுக்கு இன்னொரு ஸ்கூலுக்கு இடையில இவ்வளோ தொலைவு இருந்தால் எப்படி அவன் போய் படிப்பான்? அதுலேயே பாதியிலே அவன் படிப்பு நின்று போயிடாது, பக்கத்து பக்கத்தில் வந்து போகிற மாதிரி ஸ்கூலை கட்டுக்கலாம்னு சொல்லி அப்படி ஆரம்பிச்சு விட்டது எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கு. அப்படியெல்லாம் பண்ணதுனால தான் இப்போ இங்கே தமிழ்நாட்டில் அக்கார்டிங் டு the survey இருக்கிற மாணவர்களுக்கு அதிகமாகவே ஸ்கூல்ஸு இருக்கு. இரு நான் நான் சொல்றது ஒரு கிராமம் மட்டும் சொல்லலை, கிராமம் நகரம் இந்த டெவலப்மெண்ட்ல இருக்கிறது எல்லாமே சேர்த்து சொல்றேன். போயிட்டு வர டிஸ்டன்ஸ்ல இந்த மாதிரி போயிட்டு வர எந்த ஊர் முத முதல்ல பஸ் பாஸ் அனௌன்ஸ் பண்ணது ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ரீன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணது தமிழ்நாடு. ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ரீ சார், நல்லா கேட்டுக்கோங்க. இல்லை இதெல்லாம் தெரியுமா தெரியாதான்றது தெரியல. ஸ்கூல்ல இப்போ ஐயா மு க ஸ்டாலின் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க பொண்ணுங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய். ஸ்கூல் முடிச்சு அவன் காலேஜுக்கு போனான்னா அப்பயும் அவனுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல முடிச்சுட்டு. இதெல்லாம் எந்த இலவுமே இல்லை, ஒரு இலவுமே தெரியாம சும்மா எதையாச்சும் அவரை கூப்பிட்டு வச்சு உண்மையில அவரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மனுஷன் அவங்கள முழுசா நம்புறாரு, இதெல்லாம் உண்மையாத்தான் இருக்கும். ஆனா எவ்வளவு முறை எடுத்து போட்டு அட்டி அட்டி நடிச்சிருக்காங்க தெரியுமா? அவர் பேசுனதெல்லாம் தப்பு. உண்மையிலே ஒரு மனுஷன் பேசுவானா சார்? ரேஷன் கடை இல்லாத ஒரு மாநிலம் புதுச்சேரி, பேச முடியுமா? அப்ப அந்த மனுஷனுக்கு ஒன்றும் தெரியல அப்படின்றது மட்டும் தானே அர்த்தம். அந்த ஒன்றும் தெரியாத மனுஷனை தான் இவங்க கூப்பிட்டு வச்சு நம்ம கிட்ட வித்த காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதானே கரெக்டு. அவரு இவங்க பேசுறதெல்லாம் சரி, நாம அதாவது கூட்டம் கை தட்டுது, கூட்டம் ஆர்ப்பரிக்குது, கூட்டம் நமக்காக அலமோதுது அப்படின்ற அந்த ஒரு காரணத்தினால நாம சொல்றது எல்லாமே சரி, ஒரு ஃப்ளோல அப்படியே மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணி போயிட்டு இருக்கோம். ஆனா அந்த மனுஷனுக்கு புரியுமா புரியாதான்றது தெரியல. நாம பண்றது அத்தனையும் ரொம்ப அரசியல் உண்மையில கொஞ்சம் மெச்சூரான ஆட்கள், ஓரளவுக்கு அரசியல் தெரிஞ்ச ஆட்கள், நாம பண்றது எல்லாத்தையும் சர்க்கஸ்ல இந்த ஜோக்கர் பண்றதை விட மோசமா ஜோக்கர் பண்றதையாவது அப்படியே தன்னை மறந்து சிரிப்பான். இவன் தன்னை மறந்து வெறுப்பாகிறான் அவர் பேசுறதெல்லாம் பாக்குறப்ப. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு கேட்டகரியில இப்ப உண்மையில தலைவர் விஜயை வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். இப்ப அடுத்து கொண்டாந்து எங்க கொண்டு போய் போய் நிக்க நிப்பாக்கி அங்க சொல்ல முடியாது சார். மனுஷன் எவ்வளவு கேவலப்பட்டு போய் நிக்க போறாப்புல எலெக்ஷன்ல அப்படின்றது அவருக்கு பட்டதுக்கு அப்புறம்தான் அந்த புத்தியே வரும். அதுக்கு இடையில அவர் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டாரு. இவங்களும் அதை கவலைப்பட விட மாட்டாங்கன்னு வைங்கள. எந்த இடத்துலையும் தமிழ்நாடு டெவலப்மெண்ட் இல்லை. தமிழ்நாடோட ஜிடிபி என்னன்னு தெரியுமா? என்டையர் இந்தியாவே ஜிடிபியில் டவுன்.
தமிழ்நாடு மட்டும்தான் டபுள் டிஜிட்ல தலை நிமிர்ந்து நின்றுச்சு. இது நான் சொல்லல, இது எல்லாமே ஒன்றிய அரசோட ரெக்கார்ட் சார். ஒரு நாலஞ்சு நியூஸ் பேப்பரை நீங்க புரட்டினாலே போதும். அதாவது நீங்க இருபது வருஷத்துக்கு போக வேண்டாம், ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சு அதெல்லாம் நீங்க எடுத்து இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு போயிடும். ஆனா அதை கூட தெரிய வைக்க முடியாத அளவுக்கு தான் அவர் தெரிஞ்சுக்க கூடாதுன்றதுல அவர் கூட இருக்கிறவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்கன்னு வைங்களேன். நெசவாளர்கள், நெசவாளர்களுக்கு இங்க ஏதாச்சும் பண்ணாங்க அந்தந்த ஏரியாவில். இப்போ தஞ்சாவூர் போனால் விவசாயிகள், இந்த பக்கம் வந்தால் நெசவாளர்கள், காஞ்சிபுரம் பக்கம் போனோம்னா பட்டு உற்பத்தியாளர், இந்த மாதிரி என்னென்னமோ பேசிட்டு இருப்பார். நெசவாளர்களுக்கு எதுவும் பண்ணாரா? இப்பத்தாயா பண்ணாப்புல. நீங்க கேட்பீங்கன்றதுனால எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. எதை எதை எப்பப்ப செய்யணும் அப்படின்றது எல்லாத்துக்கும் ஒரு டைம் வேணும்ல, ஒதுக்கணும்ல. இந்த விசைத்தறி இருக்கு இல்லையா, இந்த மிஷின்ல போடுவாங்கல்ல, அதுல பண்ற அந்த நெசவாளர்களுக்கு எழுநூறுலேருந்து ஆயிரம் யூனிட் ஃப்ரீயா எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கைத்தறி நெசவாளர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு இரநூறுலேருந்து முந்நூறு யூனிட் கொடுத்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு தூரம் இதை ஏற்றி கொண்டு போக முடியும். உண்மையிலே நீங்க அங்கே போயிட்டு என்ன தெரியுமா சார் பேசியிருக்கணும்? ஈரோட்டில் போயிட்டு, ஈரோட்டில் இன்னைய தேதிக்கு முக்கியமான பிரச்சனை, ஈரோடு அண்ட் திருப்பூர் முக்கியமான பிரச்சனை என்னன்றது தெரியுமா? U S tariff, U S tariff and dollar against rupee. இந்த ரெண்டும் தான் நீங்கள் நியாயமாக பேசியிருக்கணும். இந்த ரெண்டும் தான் அவங்களோட பெரும் பிரச்சனை. அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த தொழிலாளர்களும் பாதிக்கப்பட்டு ஒன்றுமே இல்லாமல் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆதரவா. ஆனால் அதை எதிர்த்து நம்மளால ஒரு வார்த்தை பேச முடியாது இல்லை, அங்கேயிருந்து நம்மளால ஒண்ணுமே பேச முடியாது இல்லை. இல்லை அவர் பேசுறது அப்படித்தான் சார் இருக்குது. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுல வேற களத்துல யாருமே இல்லை. உண்மையில களத்துல யாரும் இல்லை தெரியுமா? தவெக மட்டும்தான் களத்துல இல்லை. உண்மையில எந்தெந்த களத்துல இப்ப தவெக பார்த்தோம் அப்படின்றதுல ஒருவேளை பேச, அதான் இங்க லோக்கல் விஷயத்துக்கு மட்டும் வந்துருவாங்க. எதுக்காச்சும் ஒன்று dmk க்கு ஆப்போசிட்டா ஓடி போய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உள்ள போய் குரல் கொடு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒரு விஷயம். திருப்பரங்குன்றத்தை களத்துல நின்னீங்களா என்ன? எஸ்ஐஆர் பிரச்சனையில களத்துல நின்னீங்களா என்ன? ஒன்றும் இல்லை சார். மகாத்மா காந்தி, மகாத்மா காந்தி அந்த பேர், அவர் பேர்ல இருக்கிற ஒரே ஒரு திட்டம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே ஒரு திட்டம், அது ஒண்ணுதான். இந்த ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், ஊரக வளர்ச்சி வேலை வாய்ப்பு திட்டம். அதுலேருந்து அந்த ஆளோட பேரை எடுத்துறேன்றாங்க. ஏன்னா அவருக்கு கா அவங்களுக்கு காந்தியை பிடிக்காது, உங்களுக்கு காந்தியை பிடிக்கும் இல்லையா? நீங்க பயங்கரமான ஒரு அந்த இது என்ன சொல்ல ஃபாலோவர் இல்லையா? ஆமாம் சார். இல்லைன்னா இல்லை எப்படி இப்போ காமராசர் எடுத்துக்கிட்டவங்க, இப்போ அந்த அஞ்சலி அம்மாள் எடுத்துக்கிட்டவங்க எப்படி காந்தியோட ஃபேனை இல்லாமல் இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. அதை விட்டுட்டு அது அதுக்கு ஏதாச்சும் ஒரு பேச்சு, அதுக்கு ஏதாச்சும் ஒரு கண்டனம், முதல்ல அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறது தெரியுமா தெரியாதா?
ஸோ இது எல்லாம் தான் அவர் பண்ணியிருக்க வேண்டியது. வெறும் அது வந்து ஒரு ரசிக கூட்டம் தான். உண்மையில அது வந்து ரசிகர்கள் கூட்டம் தான், அது தொண்டர் கூட்டம் கிடையாது, அது கட்சி மீட்டிங் கிடையாது, அது ஒரு மன்ற மீட்டிங் தான். இவ்வளவுதான். பேசி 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 அவங்களுக்கு தேவையானது கூஸ் பம்ப்ஸ், அவங்க கத்தணும். அந்த இதில் வந்து நம்ம அப்படியே பார்த்து ஒரு செல்ஃபியை வீடியோவோ ஒரு ஃபோட்டோவோ எடுத்து போட்டு நான் ஒரு தலைவன். நீங்கள் சொ நீங்கள் ஒன்றும் இல்லை, என்னைக்கு இறங்கி அவங்களுக்கு நீங்கள் பயம் இல்லாமல் போறீங்களோ, அதாவது தொண்டர்கள்ட்ட போகிறதுக்கு சார் ஒரு கடைசி வரைக்கும் ஒரு டிஸ்டன்ஸ்லேயே மெயின்டைன் பண்ணிட்டு தலைவராகவே இருந்துட்டு போயிடலான்றது. இப்போ எந்த தலைவர் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்க? முதல்ல அந்த டிஸ்டன்ஸை நீங்கள் குறைச்சி அவங்களோட நீங்கள் உள்ளே போய் பாருங்க. பெரிய தற்குறியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் அந்த தற்குறிகளை உண்மையில அவங்களோட பிரச்சனை என்ன அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்குது. என்னைக்கு நீங்கள் அந்த டிஸ்டன்ஸை கம்மி பண்ணுறீங்களோ அன்னைக்கு தான் உங்களால் பாலிடிக்ஸை கொஞ்ச நாளும் புரிஞ்சுக்க முடியும். முதல்ல அதை பண்ணி பாருங்க. நன்றி.